நம்பர் 2, இரண்டாவதாக, ஆமென், தன்னுடைய தகப்பனாருடைய எல்லையை தாண்டி ஆசீர்வதிக்கிற கர்த்தர். அப்பா என்ன வச்சாரு? அப்பா என்ன வச்சாரு? பீறுகிற ஓநாய். அவர் பிளஸ் பண்ணும்போது அப்படிதான் பிளஸ் பண்றாரு, பீறுகிற ஓநாய். ஆனா ஆண்டவர் உபாகமத்துல என்ன வச்சிருக்கிறார் அப்படின்னு சொன்னா, கர்த்தருக்கு பிரியமானவன், கர்த்தருக்கு பிரியமானவன். அப்போ நம்பர் 2, ரெண்டாவது ஒரு பிளஸ்ஸிங் வருது. உங்களை குறித்து உங்களுடைய பெற்றோர்களே சொல்லுகிற அந்த அந்த அவங்க போட்டிருக்கிற அந்த வரமுறையை தாண்டி உன்னை நான் வளர பண்ணுவேன்னு கர்த்தர் வாக்கு கொடுக்கிறாரு. ஹல்லேலூயா. தலை மேல கையை வச்சு, எஸ், பெற்றோர்கள் ஒரு காரியத்தை சொல்லி, என் சின்ன பையன் அது உருப்பட மாட்டான், என் பெரிய பையன் அது வேலைக்கு ஆகாது, இவ்வளோ அப்படின்னு சொன்னாங்கல்ல, அதை தாண்டி, அதை தாண்டி என்னை ஆசீர்வதிக்கிற அந்த தலை மேல கையை வைக்கும் போது, இயேசப்பா பென்யமீனுக்கு கொடுத்த இந்த இரண்டாவது ஆசீர்வாதம் என் பிள்ளைகளுடைய தலையின் மேல் இப்பொழுது வைக்கப்படுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பேசுகிற மாதிரி ஆமென், ஸ்தோத்திரம். நம்பர்